சொல்லுங்க சார், யாருக்கு பார்க்கணும், எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஆ ஆ லோகேஸ்வரன். எனக்கு தான் பார்க்கணும்.
லோகேஸ்வரன். லோகேஸ்வரன், நீங்கள் பிறந்த ஊர் சொல்லுங்கள்.
ம் காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம். ஆ ஆ
தேதி சொல்லுங்கள் சார்.
ஆறாம் தேதி எட்டாம் மாதம் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு.
வேமா. நேரம்?
எட்டு ஐம்பத்தி நாலு ஏஎம்.
ஆறு எட்டு தொண்ணூத்தாறு காலை எட்டு ஐம்பத்தி நாலுக்கு காஞ்சிபுரத்தில் பிறந்த ஆண் ஜாதகர், மேச ராசி, பரணி நட்சத்திரமா?
ஆமாம் சார், கரெக்டு.
சொல்லுங்க சார், என்ன கேள்வி உங்களுக்கு?
என்னன்னா இப்போ எனக்கு வந்து தொழில் மாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கு.
கண்டிப்பா
நிறைய முயற்சி அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் அதில் ம மறுபடியும் மறுபடியும் மாறிக்கொண்டே இருக்க மாதிரி இருக்கு.
உண்மைதான். கடந்த ரெண்டு வருஷ காலங்களா இல்லை இல்லை கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க.
அதான் முயற்சி முயற்சி வீணாகுதோன்னு எனக்கு ஒரு
கடந்த ரெண்டு வருஷ காலங்களா அப்படித்தான் இருக்கு உங்களுக்கு. அது ஆறு மாதத்துக்கு முன்னாடிலாம் பிரச்சனைகள் எங்கிட்டு இருந்து வருதுன்னே தெரியாத அளவுக்குலாம் இருந்திருக்கு.
ஆ
வேலை பார்க்குற இடத்துல ஒற்றுமை, கூட வேலை பார்க்குற ஒத்துழைப்பு இல்லாது, எவ்வளோதான் திறமையாக வேலை பார்த்தாலும் அதுக்குரிய அங்கீகாரம் இல்லாமல் இருக்கிறது.
ஆ
நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க.
ம்
இது வந்து என்னென்னா, உங்கள் லக்னத்துக்கு ஏழில் சனி பகவானும் கேது பகவான் இருக்கிறாங்க. அங்கே ராகு இருந்து இப்போ அங்கே சனி வந்திருக்கிறாங்க. சரிங்களா?
ம் ம்
அதனால தான் இந்த பிரச்சனைகள் இருக்கும். உங்களோட செயல்பாடுகளை, அதாவது கற்றுக்கிட்ட வித்தியை வேலையில் காமிக்கக்கூடிய திறமையே கட்டி போட்ட மாதிரியான அமைப்பு தான் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது.
ம்
சரிங்களா?
ஆ
என்ன ஒரு ஒன்றரை வருஷ காலத்துக்கு அப்படித்தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, காலபைரவ வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க.
ம் கால பைரவருங்களா? ஆ ஆ
ஆமாம், பழமையான சிவன்களுக்கு காலபைரவ தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் இருக்கும். இந்த சமயம் வந்து என்னன்னா, துவண்டு விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே ஓகே.
சரியா? துவண்டு விடக்கூடாது. ஏன் அப்படின்னா, உங்களுக்கு ஆக மிக சிறந்த அனுபவங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது.
ம் ஓகே.
சரிங்களா? ஆக மிக சிறந்த அனுபவங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம்.
ஆ
அதனால கவலைப்படாமல் தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்க.
ஆ
கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. சரிங்களா? நல்லது.
ஓகே. இது இதில் வேலையும் போயிடுச்சு, அதுவும் கிடைக்குங்களா?
அதான் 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 அப்படித்தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா தான் பிரச்சனை.
ஆ வேலையும் போயிடுச்சு.
ஆமாம்,
ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் இன்னும் கிடைக்கிற மாதிரி தெரியல.
கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும். கவலைப்படாதீங்க. நீ காலபைரவர் எவ்வளோக்கு எவ்வளோ நம்பிக்கையோட ஆத்மார்த்தமாக கும்பிட்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது நடக்கும். சரியா?
ஆ ஓகே சார், நன்றி சார், நன்றி.
நல்லது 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 நல்லது.
ஆ ஆ.
Thank you.